April twenty seven ஞாயிற்றுக்கிழமை எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு டே இந்த டே வந்து. ஏன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்டுக்கு வந்து பிறந்த நாள். ஸோ அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நான் எப்போவுமே வந்து ஏதாவது ஒன்று டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும், ஏதாவது ஒன்று வந்து ஸ்பெஷலாக பண்ணணும்னு நினைப்பேன். இப்போ ஒரு மூணு நாலு வருஷமா வந்து கோலம் மூலமாகவே வந்து பார்த்தீங்கன்னா விஷஸ்லாம் வந்து சொல்லிடுறது. அது வந்து ஃபர்ஸ்ட் நான் பண்ணிடுவேன். இப்போ கோலம் போட்டாலே அந்த டே அன்னைக்கு கோலம் வந்து போட்டு நான் வந்து விஷ் பண்ணிடுவேன். ஏதாவது ஒரு விசேஷ நாள்னு நம்ம வீட்டை நம்ம கோலம் போட்டு அலங்காரம் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி எனக்கு இது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான டே. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு வந்து ட்ரெஸ் எல்லாமே வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு அவங்க குளிச்சுட்டு கிளம்புறதுக்கு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வெளியே போகிறோம். அதாவது நேற்று போனது தான். அதை வந்து உங்களுக்கு நான் வீடியோவில் ஃபுல்லாக காமிக்கிறேன் எங்கே போனோம் அப்படிங்கிறத. இதே மாதிரி கிஃப்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே ஷார்ட்ஸில் வந்து நேற்றே வந்து கொடுத்துருந்துருப்பேன். அதை வந்து பார்த்தவங்க தெரியும் என்ன கிஃப்ட்டுன்னு, பார்க்காதவங்க அது பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சின்ன gift தான். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து memories வந்து ரொம்ப பெருசாக இருந்தது. அது இவ்வளோ வந்து சிரிப்பாங்க, இவ்வளோ சந்தோஷப்படுவாங்க இதை பார்த்து நானே வந்து நினைக்கல. அதனால வந்து பார்த்தீங்கன்னா எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக தான் இருந்துச்சு. ரொம்ப சத்தமாக வந்து சிரிச்சாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அவங்க ஃபேஸில் வந்து அந்த ரியாக்ஷனை பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு. அப்புறம் வந்து சின்னதாக ஒரு பிக்னிக் போகலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். போன வருஷம் வந்து ஏற்காடு வந்து போயிருந்தோம். அவங்க birthday க்கு ஏற்காடுல தான் வந்து செலிப்ரேட் பண்ணியிருந்தோம். இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்க ஒரு இடத்துக்கு தான் போயிருக்கோம். அது என்னங்கிறது சொல்கிறேன். பிக்னிக் வந்து போகிறதுக்காக ரெடி பண்ணி எல்லாம் வச்சாச்சு. yogi வந்து ஒரு gift கொடுத்தான், நான் வந்து ஒரு gift கொடுத்தேன். ரெண்டு gift வந்து வாங்கியிருந்தேன். ஏன்னா yogi வந்து நானும் கொடுப்பேன்னு சொல்லி ஒரு தடவை அடம் பிடிச்சான். அதனால வந்து பார்த்தீங்கன்னா இப்பெல்லாம் ரெண்டு கிஃப்டாக வாங்கி ஆளுக்கு ஒன்று வந்து கொடுத்துட்ற மாதிரி பிளான் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து அந்த கிஃப்டை வந்து பிரிச்சாங்க. பிரிச்சதுமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷம். எனக்கே வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ எக்ஸைட்மெண்ட் ஆவாங்க அப்படிங்கிறத நானே வந்து எதிர்பார்க்கல. அது என்ன கிஃப்ட்டுங்கிறத நீங்களே பாருங்க. அவங்களுக்கு நான் எல்லா பிறந்த நாளைக்குமே வந்து gift கொடுத்துருக்கேன். அதாவது கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியுமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய gift வந்து கொடுத்துருக்கேன்.
எப்படி காமி?
அவங்க முகத்துல வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷம். இதை மாதிரி வந்து அவங்க வந்து இவ்வளோ சத்தமா சிரிப்பாங்க நான் எதிர்பார்க்கவே இல்லை.
எப்படி இருக்கு?
எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு gift இது மாதிரி கொடுக்குறதெல்லாம் பிடிக்குமானுங்கிறத comment ல சொல்லுங்க. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மெமரிஸை வந்து store பண்ணி வைக்கிறதா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நம்ம அதை மட்டும் தான் எடுத்துட்டு போக போறோம். ஸோ அது வந்து அது இல்லாமல் நம்மளோட பின்னாடி, அதாவது முதல்ல நம்ம நடந்த past டை வந்து அந்த குட் மெமரிஸ்லாம் வந்து பார்க்கும்போது இன்னமும் அது வந்து ஹாப்பியா இருக்கும். இப்போ நம்ம அப்பா கூட கையை பிடிச்சி நடந்தது, சைக்கிள்ல போனது, நம்ம ஃப்ரெண்ட்ஸோட சண்டை போட்டது, ஃப்ரெண்ட்ஸ் நம்ம கொடுத்த gift, இது எல்லாமே பார்க்கும்போது நமக்கு ஒரு சந்தோஷமா தான் இருக்கும். இப்ப நடக்கிற அந்த நிகழ்காலத்துல நம்ம பெருசானோடனே நமக்கு இருக்கிற ஸ்ட்ரெஸ்ஸு, அந்த மாதிரி விஷயங்கள், நம்ம குடும்பத்தை ரன் பண்ணணும், இந்த மாதிரி விஷயத்தையும் நம்ம யோசிச்சுட்டு இருப்போம். ஆனா நமக்கு சின்னதா ஏதாவது நம்மளோட நைன்டிஸ் கிட்ஸ் குழந்தைங்களுக்கு அந்த அந்த கேட்டகரியில இருக்க குரூப் ஆஃப் பீப்புளுக்கு தெரியும். நம்ம அந்த நைன்டிஸ் கிட்ஸ்ல வந்து இருந்த அந்த ஒரு காலம் வந்து எப்போ வரும்னு தான் நிறைய பேர் வந்து ஏங்கிட்டு இருப்போம். ஸோ அந்த மாதிரி வந்து விஷயங்கள்லாம் இப்போ பார்க்கும்போது நமக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கும். இந்த photo வை பார்த்து அவங்க ஏன் எக்ஸைட்மெண்ட் ஆனாங்க அப்படின்னா, இது வந்து பாத்தீங்கன்னா அவங்க பக்கத்துல வந்து அவங்க இன்ஸ்டியூட் பக்கத்துல வந்து ஒரு ஸ்டுடியோ இருக்கு. அவர் வந்து பாத்தீங்கன்னா எப்ப வந்து ரோல் மாத்தினாலுமே ஃபர்ஸ்ட் வந்து இவங்கள தான் வந்து photo எடுப்பாங்களாம். அந்த ஃபோட்டோஸ் தான் இது எல்லாமே. அதை பார்த்தோன்னே அதை சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அதுக்கு அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் கல்யாணத்துக்கும் photo எடுத்தாங்க. எங்களோட கிரகப்பிரவேசம் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தான் வந்து ஃபோட்டோகிராஃபராக இருக்காங்க இன்ன வரைக்குமே. என் பையன் வந்து அவங்கள தாத்தான்னு தான் கூப்பிடுவான். ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு நல்ல memory. அவர் ரொம்ப எங்களுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு நபர், எங்கள் குடும்பத்தில் ஒருத்தர் மாதிரி தான். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நாங்கள் வந்து ட்ரிப்புக்கு வந்து கிளம்பிட்டோம். cake வந்து நாங்கள் வீட்டில் கட் பண்ணல, அங்கே போய் வந்து ஸ்பெஷலாக வந்து கட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நான் வந்து பிளான் பண்ணியிருந்தேன். இது எல்லாமே என்னோட பிளான். போன தடவை ஏற்காடு போகும்போது நாங்கள் மூணு பேர் மட்டும்தான் போயிருந்தோம். இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா மாமனார், மாமியார், நாத்தனார், அவங்க நாத்தனார் வீட்டுக்காருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா லீவு இருந்துச்சு அந்த அண்ணனுக்கும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து சேர்ந்து போனோம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜாலியாக தான் இருந்தது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெயில் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கனால இந்த இடத்த வந்து நான் சூஸ் பண்ணேன். இங்கே போனால் கொஞ்சம் நல்லா இருக்கும். birthday அதுமா வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் அந்த இடத்துல வச்சு அந்த cake கட் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் யோசிச்சு வந்து ரெடி பண்ணேன். அது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்கார்ட்டையும் வந்து சொல்லிட்டேன் முன்னாடி. இது எல்லாமே வந்து சர்ப்ரைஸ் எல்லாம் கிடையாது. எல்லாமே வந்து நாங்கள் ஏன்னா நாங்கள் வந்து share பண்ணுறதே வந்து நாங்கள் ரெண்டு பேரும் எல்லாமே share பண்ணிக்குவோம். ஸோ வந்து இந்த மாதிரி பண்ணலாம்னு பிளான் பண்ணியிருக்கேன், அது வந்து கோஆப்ரேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி மட்டும் சொல்லிட்டேன். ஸோ நாங்கள் வந்து இப்போ வந்திருக்க இடம் வந்து பார்த்தீங்கன்னா புளியஞ்சோலை, துறையூர் பக்கத்தில் அந்த பெரம்பலூர் மாவட்டம் இவங்க எல்லாத்துக்குமே தெரியும். திருச்சிராப்பள்ளியில் இருக்கவங்க எல்லாத்துக்குமே தெரியும். புளியஞ்சோலை அப்படிங்கிறது கொல்லிமலை அடிவாரத்தில் இருக்கிற அந்த அருவி தண்ணியெல்லாம் வந்து நமக்கு வந்து நல்லா சிலு சிலுன்னு இருக்கும். ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு நல்லா வந்து வாட்டர்ல வந்து விளையாடணும், தண்ணியில் ஜாலியாக விளையாடணும்னா இங்கே வந்து நம்ம free யாக வந்து எவ்வளோ நேரம் விளையாண்டுக்கலாம். அந்த மாதிரி ஒரு இடம். ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இயற்கை நிறைந்த ஒரு சூழல்ல இருக்கும். மலையை சுற்றி மலை அது மாதிரிலாம் இருக்கும். சாப்பாடு வந்து கிராமத்து சாப்பாடு மாதிரி நல்லா இதாக இருக்கும். இப்போ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஹோட்டல் இருந்தது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து காலை டிஃபன் வந்து முடிச்சுட்டு மதியம் வந்து நமக்கு சாப்பாடு வந்து எவ்வளோ பேர் வந்திருக்கோம், என்ன வேணும்னு சொன்னோம்னா நான்வெஜ்ஜோ வெஜ்ஜோ எது வேணாலும் செஞ்சு தந்துருவாங்க. கோழி மீன் எல்லாமே இருக்கும். அங்கே வந்து ஃபுல்லாக ஆறு அப்படிங்கிறனால அந்த மீன் வந்து நல்லா கிடைக்கும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோ பேர் வந்து சாப்பாடு சொன்னாலும் அவங்களே செஞ்சு வச்சிருவாங்க. நம்ம மதியம் போய் சாப்பிட்டுட்டு காசு வந்து கொடுத்துட்டு வந்துடலாம். பக்கத்துல குருவாயூரம்மன் கோயில், பெரியண்ணசாமி இவங்க எல்லாமே வந்து இருக்காங்க. என்னால் வந்து கோயிலுக்கு வந்து போக முடியல. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா போகக்கூடாது, நாத்தனாரும் வந்து போகக்கூடாது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா யாருமே வந்து கோயிலுக்கு போகல. அத்தை மட்டும் போயிட்டு வந்தாங்க. குளிச்சதுக்கப்புறம் அத்தை போய் பா சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வந்தாங்க. இவங்க வந்து காலையில வீட்லயே வந்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு தான் கிளம்புனாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நான் போனாதான் இவங்களும் கோவிலுக்கு போவாங்க, ஏன்னா போகவே மாட்டாங்க. அது ஒண்ணுதான் இவங்கள்ட்ட எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. நான் சாமி கும்பிடும் போது தான் இவங்களும் சாமி கும்பிடுவாங்க. நீயே கும்பிடல நான் ஏன் கும்பிடணும் அப்படிம்பாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு விஷயம். சரி இப்பன்னு சொல்லிட்டு எல்லாம் உள்ள வந்து நடந்து போகணும். வண்டியை வந்து நம்ம முன்னாடியே வந்து நிப்பாட்டிட்டு நம்ம உள்ள வந்து கொஞ்சம் நடந்து கொஞ்சம் தூரம் நடந்து போகணும். நடந்து போகும்போது நமக்கு வந்து ம அந்த மரங்கள் நிழல்லாம் இருக்குது. அதனால ரசிச்சுக்கிட்டே போனோம்னா நடக்கிறது தெரியல. அப்புறம் அவங்க வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல இருந்து ரெண்டு பேர் உட்காந்துருப்பாங்க, செக்யூரிட்டி அவங்க உட்காந்துருப்பாங்க. பத்து ரூபாய் வந்து நுழைவு கட்டணம். நம்ம வந்து பிளாஸ்டிக் எதுவுமே வந்து எடுத்துட்டு போகக்கூடாது. அப்படியே நம்ம ஸ்நாக்ஸ் எதுவும் எடுத்துட்டு போறோம்னாலும் திரும்ப அந்த பிளாஸ்டிக்கை ஒரு கவர்ல போட்டு எடுத்துட்டு வந்து அங்க இருக்க டஸ்ட்பினை வந்து திரும்ப வந்து போட்டுறணும்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம நாங்க cake வந்து கொண்டு போயிருந்தனால அந்த அட்டைப்பெட்டி எல்லாமே வந்து கொண்டு வந்து திரும்ப வந்து அந்த டஸ்ட்பின்லேயே வந்து போட்டோம். இப்போ கொஞ்சம் நீட்டா தான் இருக்கு. இந்த மாதிரி கொண்டு வரனால உள்ள வந்து சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிடுவாங்க. சாப்பாடு வந்து சாப்பிட அலௌடு இல்லை, நம்ம வெளியே வந்து தான் சாப்பிடணும்.
அந்த ஆற்று பக்கத்துல உட்காந்து நம்ம சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா நிறைய பேர் குடிச்சிட்டு வந்து பாட்டில் இது மாதிரிலாம் போடுறாங்க அப்படிங்கிறனால கம்ப்ளைண்ட்ஸ் நிறையா வரனால அதெல்லாம் கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணியிருக்காங்க. அது ஒரு நல்ல விஷயம் தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா cake வந்து பைனாப்பிள் ஃப்ளேவரில் அதுல வந்து என்ன எழுதியிருப்பேன் அப்படின்னா என் குலசாமிக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி. ஏன்னா அதெல்லாம் photo எடுக்க கூட முடியாது, தண்ணியில வந்து ஃபோன் கீழே விழுந்துருமோங்கிற பயத்திலேயே இருந்தோம். ஏன்னா ஃபுல்லா பாறை வேற, அடியில கல்லுக்கெல்லாம் இருக்கும். அங்க உட்காந்து cake வெட்டினதே பெரிய விஷயம். அங்க பின்னாடி இருக்கவங்க எல்லாம் பார்த்து சந்தோஷப்பட்டாங்க. நாங்களும் வந்து கேக்கெல்லாம் நல்லா வெட்டி ஜாலியா வந்து என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் மீதி வந்து cake நிறைய இருந்தது. அது வந்து பின்னாடி இந்த குழந்தைங்க விளையாண்டுட்டு இருந்தாங்க. அதனால வந்து அவங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னா அவங்கள சாப்பிட சொல்லி அந்த ஃபேமிலிட்ட கொடுத்துட்டோம். நாங்க வந்து கொஞ்சம் பத்து மணிக்கெல்லாம் உள்ள இறங்கிட்டோம் அப்படின்னால தண்ணி ரொம்ப சில்லுன்னு இருந்துச்சு. இறங்கும் போது அவ்வளோ சில்லு சில்லுன்னு இருந்துச்சு. அதுவும் இல்லாம எவ்வளவு நேரம் தண்ணியில இருந்தாலுமே தலை நனைஞ்சாலுமே அந்த வெயிலுக்கு வந்து பாத்தீங்கன்னா டக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா காஞ்சி போயிருது. ட்ரெஸ்ஸும் வந்து காஞ்சி போயிருது. ட்ரெஸ்ஸே நாங்க மாத்தவே இல்லை, அப்படியே தான் வண்டியில வந்து வந்துட்டோம். வரும்போது அப்படியே அந்த வெயிலே காஞ்சிருது. ஆனா குளு குளு குளுன்னு இருந்துச்சு. நல்லா தண்ணியில ஒரு ஒரு மூணு மணி வரைக்குமே தண்ணியில தான் இருந்தோம். காலையில பத்து மணிக்கு இறங்கணும். ஸ்நாக்ஸ் எல்லாம் எடுத்துட்டு போயிருந்தோம். அதெல்லாம் தண்ணியிலே வச்சு இந்த மாங்காய், அந்த வெள்ளரி பிஞ்சு, அந்த தர்பூசணி இதெல்லாம் பத்து பத்து ரூபா கப்பு வித்தாங்க. அது எல்லாமே வாங்கிட்டு வந்து அங்கேயே வந்து தண்ணிக்குள்ளேயே போய் போய் எடுத்துட்டு வந்து வந்து கரையில வச்சு சாப்பிட்டு இருந்தோம். குரங்கு கொஞ்சம் சேட்டை வந்து இருக்கும் அங்க அதிகமா. அதனால வந்து கொஞ்சம் நம்ம சேஃபா கொஞ்சம் வச்சுக்கிறது நல்லது. நிறைய பேர் வந்து நாங்க போனதுக்கு அப்புறம் நிறைய கும்பல்லாம் வர ஆரம்பிச்சது. தண்ணி வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ கூலிங்கா இருந்தது. நல்லா வந்து பாத்தீங்கன்னா ஒரு free யா ஒரு இயற்கை சூழல்ல அந்த தண்ணியில வந்து பாத்தீங்கன்னா தண்ணி கம்மியா இருக்க மாதிரிதான் இருக்கு. ஆனா அந்த மனுஷங்க பேசுற சவுண்டே கேட்கல, அந்த தண்ணி ஓடுற சவுண்டு தான். கொஞ்சம் அமைதியா உட்காந்து நம்ம அப்படியே படுத்துட்டே அந்த தண்ணியில படுத்துட்டே கேட்டோம்னா அவ்வளோ கல கல கலன்னு ஒரு சவுண்ட் வந்து கேட்டுக்கிட்டே இருக்குது. நம்ம பேசுற சவுண்ட் கூட அவ்வளவோ கேட்காது. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்லா இருந்துச்சு. என் வீட்டுக்காரர் வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு வந்து ஃபுல்லா வந்து நல்லா குளு குளுன்னு வச்ச மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங்கா இருந்தது. ஸோ இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன மெமரிஸ் தான் நமக்கு. நமக்கு வந்து டிராவல் பண்றதுக்கு பஸ்ஸும் இருக்கு, கார்ல போகலாம், இல்ல பஸ்ல சேர்ந்து வந்து எல்லாம் டூர் மாதிரி பிளான் பண்ணி வராங்க அப்படின்னாலும் இது நல்ல பிளேஸ் தான். நல்லா வந்து பாத்தீங்கன்னா என்ஜாய் பண்ணலாம், தண்ணியிலே இருக்கலாம். அந்த வெயிலுக்கு சூப்பரா இருக்கும். மீன் வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து பாத்தீங்கன்னா நமக்கு அந்த பாதத்துல வந்து அழகா வந்து நல்ல spa மாதிரி நமக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து free யாவே கிடைக்குது இங்க. அதெல்லாம் வந்து நல்லா இருந்துச்சு எனக்கு. நான் ரொம்ப நேரம் காலில் வச்சிருந்தேன். மீன் வந்து நல்லா கடிச்சு வந்து இது பண்ணிட்டு இருந்துச்சு. பாதத்தெல்லாம் ரொம்ப சுத்தமா இருந்த மாதிரி இருந்துச்சு காலெல்லாம். ஸோ வந்து பாத்தீங்கன்னா இங்க பாறை வந்து கொஞ்சம் இருக்கும், அதை மட்டும் நம்ம பார்த்து நடக்கணும். கொஞ்சம் ஸ்லிப் ஆனாலும் நமக்கு வந்து கொஞ்சம் கால் இதெல்லாம் கொஞ்சம் அடிபடுற மாதிரி இருக்கும். கொஞ்சம் பார்த்து தான் நம்ம பண்ணணும். சின்ன பிள்ளைங்களை வச்சு நம்ம ஜாலியாக விளையாடலாம். சில பேர் கை குழந்தைலாம் கூட தூக்கிட்டு வந்திருந்தாங்க. தண்ணி வந்து கம்மியா இருக்கனால நமக்கு பிரச்சனை இல்லை. தண்ணி அதிகமா இருந்தா கொஞ்சம் கஷ்டம்தான். ஸோ இந்த மாதிரிதான் வந்து பாத்தீங்கன்னா எங்களுடைய என் கணவருடைய birthday வந்து பாத்தீங்கன்னா நல்லபடியா வந்து ஃபேமிலியா வந்து நாங்க வந்து கொண்டாடினோம். இந்த மாதிரி சின்ன சின்ன மெமரிஸு, அந்த purse வந்து கொடுத்தது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஜென்ஸுக்கு வந்து பொதுவாக என்ன வாங்கி கொடுக்குறதுனே நமக்கு தெரியாது. ஷர்ட் வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஸ்டிச் பண்ணி தான் போடுவாங்க. ஸோ வந்து பாத்தீங்கன்னா நான் தான் எடுக்க போவேன். ஸோ அதெல்லாம் நமக்கு தெரிஞ்சதுதான். ஆனா நம்ம வந்து ஸ்பெஷலா ஒரு gift கொடுக்கணுமே அப்படிங்கிறதுனால நான் எதுவாக இருந்தாலும் சரி, சின்னதாக ஒரு பொம்மை வாங்கி கொடுத்தா கூட அதை கொடுக்கணும் அப்படின்னு நினைப்பேன். அந்த பிறந்த நாள் அன்னைக்கு அவங்களுக்கு ஏதாவது செய்யணும்னு நினைப்பேன். நமக்கு இந்த வருஷம் வந்து பெருசா எதுவும் வாங்க முடியாத சூழ்நிலை. அதனால வந்து பாத்தீங்கன்னா கோல்டுல வெள்ளியில எதுவுமே வந்து வாங்க முடியாது. இருக்கிற கோல்டை வந்து பத்திரமா வச்சுக்கணும், இருக்கிற வெள்ளியை பத்திரமா வச்சுக்கணுங்கிறதுனால நான் வந்து எதுவுமே நான் வாங்கலை. ஸோ வந்து பாத்தீங்கன்னா இந்த தடவை வந்து நல்லா ஜாலியா சூப்பரா வந்து பாத்தீங்கன்னா என்ஜாய் பண்ணியாச்சு. அவங்களும் வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பியா வந்து இருந்தாங்க. birthday ட்ரெஸ்ஸும் ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. இந்த மெமரிஸ் வந்து உங்களுக்கும் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கும். இந்த உங்களை ஏதாவது நல்ல விதத்துல வந்து உங்க மெமரிஸ் வந்து ஞாபகப்படுத்துற மாதிரி இந்த வீடியோ இருந்தா கண்டிப்பா வந்து இந்த வீடியோக்கு ஒரு like பண்ணுங்க. உங்களுக்கு நம்ம சேனல் பிடிச்சிருந்தா கண்டிப்பா subscribe பண்ணுங்க. நீங்களும் நல்லா என்ஜாய் பண்ணுங்க லீவ்ல. நன்றி, வணக்கம்.